கண்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர், உன்னதங்களில் உட்கார செய்தீர். உளையான சேற்றில் உழன்ற என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர். உளையான சேற்றில் உழன்ற என்னையும் தூக்கினீர், கழுவினீர், காத்து வருகிறீர். கண்மலை மீதென் கால்கள் நிறுத்தினீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்மலை மீது நம் கால்களை நிறுத்தி உன்னதங்களில் உட்கார செய்து அழகு பார்க்கும் தேவன் நம் தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் பார்க்கும்படிக்கு சங்கீத பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்று சங்கீதக்காரன் பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் நம்மோடு பேசுகிறது என்னவென்றால், நேர்த்தியான இடங்களில் உங்களுக்கு பங்கை கிடைக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், சிறப்பான சுதந்திரம் நமக்கு உண்டு. ஆமேன், ஆமேன். சங்கீதக்காரன் பேசுகிற பொழுது நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது என்று பேசுகிறதை நாம் கவனிக்க முடியும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை நாம் கூர்ந்து கவனிக்கிற பொழுது, சங்கீதக்காரன் தன் சிறு வயது முதற்கொண்டு ஒரு ஆட்டு மந்தை மேய்ப்பனாயிருக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, நியாயாதிபதியும் தீர்க்கதரிசியுமாகிய சாமுவேலை நோக்கி கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார், நீ பெத்லகேமுக்கு போ, அங்கே ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை நான் தெரிந்து கொண்டு சவுலினுடைய ஸ்தானத்திலே நிற்க வைக்கப் போகிறேன், நீ போய் அவனை அபிஷேகியும் என்று சாமுவேலுக்கு தேவன் கட்டளையிடுகிறார். சாமுவேலும் அதன்படியே பெத்லகேமுக்கு போகிறார். ஈசா தன் குமாரர்கள் அனைவரையும் நிற்க வைக்கிறான். சாமுவேல் எலியாபை பார்த்தவுடனே இவனைத்தான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருப்பாரோ என்று தன் மனதில் நினைக்கிற பொழுது கர்த்தர் சாமுவேலோடு கூட பேசுகிறார். நீ ரூபத்தையும் மனுஷனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்கிறாய், நான் மனுஷன் பார்ப்பது போல் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சாமுவேலோடு கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஏழு பேரை ஈசா நிற்க வைக்கிறார். அப்பொழுது சாமுவேல் கேட்கிறார், இவர்கள் தானா உன் பிள்ளைகள் என்று கேட்கிற பொழுது, ஐயா இன்னொருவன் இருக்கான், அவன் ரொம்ப சின்ன பையன், ஆட்டு மந்தையில இருப்பான் ஐயா என்று சொன்னவுடனே சாமுவேல் சொல்லுகிறார், அவனை வரவழையுங்கள். ஆமேன், அவனை அழைத்து வாருங்கள், அவன் வரும் வரை நான் பந்தி இருக்க மாட்டேன் என்று சாமுவேல் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, தந்தை கூட அவனை கணக்கில் வைக்கவில்லை.
ஆனால் தேவன் அவனை கணக்கில் வைத்தார். ஆமேன், ஹல்லேலூயா. தந்தை கூட நினைத்து பார்க்கவில்லை, ஆனால் கர்த்தரோ அவனை நினைத்து பார்த்தார். சிறியவனாம் ஆட்டு மந்தையிலிருந்த தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை வரவழைத்தார். எனக்கு பிரியமானவர்களே, நேர்த்தியான இடத்திலே அவனுக்கு பங்கு கிடைத்தது. ஆமேன், ஹல்லேலூயா. பாருங்கள், படிப்படியாக தாவீதை கர்த்தர் ஆசீர்வாதித்ததை நாம் பார்க்க முடியும். சாமுவேல் அபிஷேகித்தவுடனே அவன் ராஜாவாக வேண்டும் என்று துடிக்கவில்லை. தேவனுடைய சித்தத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒப்பு கொடுத்து அமைதியாயிருந்தான். நேரம் வந்தது. படிப்படியாக படிப்படியாக தாவீதை கர்த்தர் ஆசீர்வாதித்து அழகு பார்த்தார். எனக்கு பிரியமானவர்களே, நேர்த்தியான இடத்திலே தாவீதுக்கு பங்கு கிடைத்தது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். நேர்த்தியான இடங்களிலே உங்களுக்கு பங்கு கிடைக்கும். ஆமேன், ஆமேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார் சாட்சியாக, நேர்த்தியான இடங்களிலே எனக்கு பங்கு கிடைத்தது, சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. இது வந்து விசுவாச அறிக்கை, ஃபெய்த் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்லலாம். விசுவாச அறிக்கையை கவனிக்கிற பொழுது சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. சுதந்திரம் என்றால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதுதான் சுதந்திரம். இன்றைக்கு அநேகர் அடிமைத்தனத்திற்குள் இருக்கிறார்கள். இந்த பாவம் என்பதை குறித்து நான் பேசவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, கை நீட்டி காசு வாங்கிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பேசினாலும் நாம கேட்க வேண்டியதா இருக்கும். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கு சொல்லுகிறார், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, விசுவாச அறிக்கையிடுகிறதை கவனியுங்கள். இதை ஒரு பாடமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் உரைத்த விசுவாச அறிக்கையின் வார்த்தைகளை நாமும் உரைக்கிற பொழுது, அறிக்கை செய்கிற பொழுது அந்த காரியங்கள் நம் வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆமேன், ஹல்லேலூயா. விசுவாச அறிக்கை இடுகிறார், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்று. ஆம், விசுவாசமானது காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. இன்றைக்கு எதுவும் காணப்படவில்லை, எந்த ஆதாரமும் இல்லை என்று நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் விசுவாசம் உங்களை பெரியவனாக்கும். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவன் பதறான். இன்றைக்கு காணப்படாதவைகளின் நிமித்தம் விசுவாசமாய் அறிக்கை செய்யுங்கள். நிச்சயம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்று நீங்கள் விசுவாச அறிக்கையிடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். வரப்போகிற நாட்களிலே சங்கீதக்காரன் உரைத்தது போல, நேர்த்தியான இடத்தில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு என்று சொல்லுவோம். தேவ நாமமே உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.